வணக்கம் Lanka4 ஊடக நேயர்களே, மீண்டும் ஒரு சிறப்பு செய்தியோடு சந்திக்கின்றோம். இந்த செய்தி என்று கூறுவதை விட அலசல், இலங்கையன் அவர்களுடைய அலசல். ஆம், நாங்கள் இங்கே முக்கியமாக குறிப்பிடப் போகின்ற விடயம் கிளிநொச்சி. கிளிநொச்சியிலே நீங்கள் பார்த்தால் சுடுகாடுகளாக இருக்கட்டும், வெறும் காடுகளாக இருக்கின்றன. கடைசியிலே கொண்டு போய் பிணத்தை தாயோ தந்தையோ சகோதரனோ சகோதரியோ எரித்துவிட்டு அந்த குப்பைக்குள்ளும் காட்டுக்குள்ளும் அவர்களை விட்டுவிட்டு வருகின்ற ஒரு காட்டை விட கேவலமான சுடுகாடாக இருக்கிறது. அடுத்து ரயில்வே கடவைகள், பாதுகாப்பில்லாத ரயில்வே கடவைகள், அதுவும் ரயில்வே கடவைகள் ரயில் அந்த புகையிரத பாதைக்கருகிலே பள்ளமும் மேடும் திட்டியுமாக இருக்கின்ற இடங்கள். அடுத்து ஒவ்வொரு ஒழுங்கைகளுக்கு அருகிலே குப்பைகள், ஒழுங்கைகளுக்கும் வேலிகளுக்கும் அருகிலே குப்பைகளை கொட்டி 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 அதை துப்புரவு செய்வதும் இல்லை, அதற்கு அருகிலே இருக்கின்ற வீட்டுக்காரரும் அவரை கவனித்துக் கொள்வதில்லை. அடுத்ததாக வைத்தியசாலைகள், வைத்தியசாலைகளுடைய மலசல கூடங்களாக இருக்கட்டும், அவர்கள் தங்கியிருக்கின்ற அந்த படுக்கை அறைகளாக இருக்கட்டும், படுக்கையாக இருக்கட்டும், வெறும் அழுக்காகவும் சுத்தமாக இருக்க வேண்டிய அந்த அழுக்காகவும் பல எடுத்து கூறுகின்ற அளவிற்கு அப்படி பல ஒழுங்கற்ற முறையிலே வைத்தியசாலைகள், கோவில்கள், கோவில்களுடைய கழிப்பறைகளை நீங்கள் பார்க்க முடியாது. ஒவ்வொரு கோவில்களிலேயும் சென்று, உதாரணத்துக்கு கிளிநொச்சியை தாண்டி நல்லூர் கந்தசாமி கோவிலிலே கூட ஒரு முழுமையான சரியான போகின்றவர்கள் பக்தர்கள் அல்லது வெளிநாட்டவர்கள் அல்லது நாட்டினுடைய பிரதிநிதிகள் போகின்றவர்கள் அவசரத்திற்கு ஒரு மலம் கழிக்கவோ சலங்கழிக்கவோ சரியான ஒரு இடமில்லாத அந்த மலசல கூட வசதிகள். அது அங்கே மாத்திரமல்ல, அனைத்து கோவில்களிலேயும் அப்படித்தான் இருக்கிறது. பாடசாலைகளிலும் பல பாடசாலைகளில் பெண் பிள்ளைகள் போய் அங்கே மலசலம் கழிப்பதற்கு கூட அங்கே அருவருப்பான நிலைகளே இருப்பதையும் பார்க்க, இப்படி பல நாங்கள் பார்க்கக்கூடிய குளங்கள் தூர்வாராமல் இருக்கிறது, மணல் அள்ளுகிறார்கள், கள்ள மணல் அள்ளுகிறார்கள், காவல்துறையினுடைய அனுமதியோடு அள்ளுகிறார்கள். அதை விட கிராமங்களிலே கசிப்பு காய்ச்சுதல், அதாவது கிராமங்களிலே பல இடங்களில் அது யாருடைய ஆதரவோடு, யாருடைய சிபார்சோடு, யாருடைய அரவணைப்போடு நடைபெறுகின்றது என்பது உங்களுக்கு தெரியும். அந்த கசிப்பு காய்ச்சுகின்ற கள்ளச்சாராய கும்பல்கள், போதை வஸ்து கும்பல்கள், போதை வஸ்து கும்பல்களுக்கு ஒன்று கூடுவதற்கென்றே கிளிநொச்சியில் சில கடைகள் இருக்கின்றன, தேநீர் சாலைகள் இருக்கின்றன. அதற்கு அந்த தேநீர் சாலைகள், கடைகள், கூழ்பார்களும் ஒத்திருக்கிறார்கள். அந்த முதலாளிகளும் அதற்கு உடந்தையாக இருக்கிற, அதை விட கோவில்கள் நடத்துகின்ற ஒரு சில நிர்வாகங்கள் கூட கஞ்சா கடத்துபவர்களூடாக நடாத்தப்படுவதாக கூறப்படுகிறது கிளிநொச்சியிலே. இப்படி பல விடயங்கள் கிளிநொச்சியிலே மாற்றப்பட வேண்டி இருக்கிறது. ஆனால் இந்த மாற்றப்பட வேண்டிய விடயங்கள் இது அத்தனையும் ஒரு பாதுகாப்பு அதிகாரியினூடாக நாங்கள் எடுக்கப்பட்ட தகவல்களாக இருக்கிறது. அவர் கூறுகின்ற பல விடயங்கள், கசிப்பு காய்ச்சுகின்றவர்களை போலீஸ் போய் கைது செய்தால் ஒரு சில போலீஸ்காரர்கள், அதாவது காவல்துறையிலே ஒரு சிலர், அனைவரையும் நாங்கள் கூற முடியாது, அவர்கள் கைது செய்தால் அவர்கள் பிடிக்கின்ற அனைத்து அந்த கள்ளச்சாராயங்களையும் காவல் நிலையத்தில் ஒப்படைப்பதில்லை. ஒரு சிறிய தொகையை ஒப்படைத்து விட்டு அதற்கான தண்டப்பணத்தை செலுத்திவிட்டு அவர்கள் கள்ளச்சாராயம் காய்ச்சுகிற வெளியே வருகிறார்கள். அப்படியானால் மிகுதி எங்கே போகிறது? அவர்களே விற்றுவிட்டு அந்த காய்ச்சுகின்றவர்கள் லஞ்சப்பணமாக அந்த கைது செய்கின்ற அந்த லஞ்சம் வாங்குகின்ற அதிகாரிகளுக்கு கொடுக்கப்படுகிறது. மீண்டும் அவன் கள்ளச்சாராயம் காய்ச்சி இவர்களுடைய லஞ்ச பணத்தை கொடுக்க வேண்டியதாக இருக்கிறது. இடத்தை மாற்றி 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 பல இடங்களில் இந்த கள்ளச்சாராய கும்பல்கள் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கிறது. அதுவும் ஒரு சில காவல்துறை அதிகாரிகளின் அரவணைப்போடு, அதுவும் துன்பமான விடயம், தமிழ் அதிகாரிகள், தமிழ் காவல்துறை அதிகாரிகள் மற்றும் இஸ்லாமிய காவல்துறை அதிகாரிகளின் சிங்களவர்கள் ஒரு சிலர் இருக்கலாமே தவிர இவர்களின் அனுசரணையோடும் ஆதரவோடும் பாதுகாப்போடும் தான் இது நடக்கிறது. யாராவது பெட்டிசம் போட்டால், அறிவித்தல் கொடுத்தால் உடனடியாக போய் கைது செய்கிறார்கள். கைது செய்து அவர்கள் வெளியே வரக்கூடியவாறு அந்த தொகையை குறைத்து செய்கிறார்கள். சரி, இப்படியான பல விடயங்கள் திருத்தப்பட வேண்டிய விடயங்கள் கிளிநொச்சியில் இருப்பதாக கூறப்படுகிறது. எமது Lanka4 ஊடகத்திற்கு கூறினார்கள். ஆனால் இதனை தட்டி கேட்பதற்கு ஏன் அரசியல்வாதிகள் ஸ்ரீதரன் அவர்களோ எம்பியாக அனைவரும் வாக்களித்து தங்களுடைய பிரச்சனைகள் தீரும் என்று எதிர்பார்த்த ஸ்ரீதரன் அவர்களோ எதற்காக பாராளுமன்றத்திலே சென்று பகிரங்கமாக கூறி யார் யார் செய்கிறார்கள் என்பதை கூற முடியும்? எதற்காக கூறாமல் இருக்கிறார்கள்? இவருக்கு தெரியாதா? நிச்சயமாக அவர்களுக்கு தெரியும். அவர்கள் தங்களுடைய பாதுகாப்பு கருதி தங்களுக்கு எதிர்ப்பு அவர்களால் வரக்கூடாது என்பதற்காக அதனை கண்டும் காணாமல் இருக்கிறார்கள். அதே வேளையிலே தவிசாளர், கிளிநொச்சி தவிசாளர் நீங்கள் யார் என்பது தெரியும். அவர் கூட இதனை கேட்பதற்கோ அல்லது இதனை தடை செய்வதற்கோ அல்லது இதற்கான தண்டனைகள் வாங்கி கொடுப்பதற்கு முன் வருவதில்லை. காரணம், அவரை பற்றி தேவையில்லாமல் அவதூறு எழுதிவிடுவார்கள். அவரை பற்றி தேவையில்லாமல் தேவையற்ற முறையிலே இழுத்து தேவையற்ற முறையிலே தங்களுக்கு பாதுகாப்பில்லை என்பதற்காக அவர்களும் வாயை மூடி கொண்டிருக்கிறார்கள். அப்படியானால் இதற்கு தம் முடிவுதான் என்ன? கட்டாயம் இது பாராளுமன்றத்திலே கதைக்கப்பட வேண்டிய காரணம், ஒருவரை பற்றி பேசினாலோ கதைத்தாலோ ஏதாவது அறிக்கை வெளியிட்டாலோ பாராளுமன்றத்தில் கொடுக்கப்படுகின்ற அந்த அறிக்கைகள், அங்கே பேசப்படுகின்ற பேச்சுக்கு சட்ட நடவடிக்கை எடுக்க முடியாது. மற்றும் அவர்களுக்கு பாதுகாப்பு இருக்கிறது, பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு பாதுகாப்பு இருக்கிறது. அந்த வகையிலே பாராளுமன்ற உறுப்பினர்கள் தான் இதனை பாராளுமன்றத்துக்கு கொண்டு சென்று அங்கே கத்தி குளறினால்தான் இந்த குப்பைகளில் அங்கே கொண்டு போய் சாதாரணமாக தேவையற்ற குப்பைகளை கொட்டி கொண்டிருக்கிறார்கள். இந்த தேவையான குப்பைகளை அங்கே கொண்டு போய் கொட்டினால்தான் நிச்சயமாக இங்கே இருக்கின்ற அதிகாரிகளுடைய மாற்றமோ காவல்துறையின் மாற்றமோ லஞ்ச ஒழிப்போ யாரோ ஒருவர் தொடர்பு கொண்டு அல்லது NPP ஆட்சி லஞ்சம் ஊழலை ஒழிப்பது போதை ஒழிப்பது என்று கொண்டிருக்கிறது, செய்து கொண்டுதான் இருக்கிறார்கள். அவர்கள் நிச்சயமாக இதற்கான ஒரு முடிவுக்கு வருவார்கள். அவர்களுடைய காதுக்கு எட்டும்படி இந்த விடயத்தை பாராளுமன்றத்தில் பேசி கொண்டு போக வேண்டும். அதே வேளையில் அங்கே பேசுகின்ற பொழுது அமைச்சர் சந்திரசேகர் அவர்களுக்கோ அல்லது பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கின்ற மற்றவர்களுக்கோ அறிந்து நிச்சயமாக இது குறைப்பதற்கு சாதகம் இருக்கிறது. அப்படியானால் யார் இதை பேசுவதற்கு சரியானவர்? பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கின்ற ஸ்ரீதரன் அவர்கள் தேவையற்ற விடயங்களை எல்லாம், நடக்க முடியாத விடயங்களை எல்லாம், ஏற்கனவே பேசப்பட்ட விடயங்களை எல்லாம் அந்த இடித்து அவளை திருப்பி திருப்பி இடிப்பது போல சொல்வதை விட புதிது புதிதாக வருகின்ற விடயங்களை கொண்டு போய் சேர்க்க வேண்டும். இதுக்கு அர்ச்சுனா தான் ஒருவர் சரியானவர். அப்படியானால் கிளிநொச்சி மக்கள் அர்ச்சுனாவை நாட இருப்பதாக அரசல் புரசலான தகவல்கள் கிடைத்திருக்கின்றன. நிச்சயமாக அர்ச்சுனா இதில் தலையிட்டால் நிச்சயமாக அர்ச்சுனா தனக்காகவோ தன்னலத்துக்காகவோ அதனை ஊடாக இந்த பொதுநலத்தை பாராளுமன்ற மன்றத்தில் கொண்டு போய் சென்று நிச்சயமாக கிளிநொச்சியிலே இருக்கின்ற இப்படியான அந்த இது நாங்கள் போட்டு தந்த பட்டியல் ஒரு சொற்பம். அதை விட பெரிய பெரிய பட்டியல், அதாவது சில சில பாடசாலைகளில், பெரிய பிரதான பாடசாலைகளில் கம்பு வைத்து பிரம்பு வைத்து பிள்ளைகளை தண்டிக்கிறார்கள். இதற்கு சட்டம் என்ன கூறுகிறது? தண்டிக்க முடியுமா? இப்படி பல விடயங்கள் இருக்கின்றன. ஊழல் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இப்பொழுது ஆட்சிக்கு வந்து வென்று ஆட்சிக்கு வந்தவர்கள் கூட, அது பாராளுமன்ற உறுப்பினராகவோ தவிசாளராகவோ இருக்கட்டும், ஒரு விடயம் செய்வதாக இருந்தால் அரசல் புரசலாக அவர்கள் மறைமுகமாக சம்திங் லஞ்சம் கொடுத்தால்தான் அவர்களுடைய ஃபைல் முன்னுக்கு எடுக்கப்படும் என்கின்ற அளவிற்கு இப்பொழுது திரும்பியும் ஊழல் தலைகாட்ட தொடங்கி இருக்கிறது, லஞ்சம் தலைகாட்ட தொடங்கி இருக்கிறது. இதையும் கண்டுகொள்ள வேண்டும். யார் யாருக்கு கொடுக்கிறார்கள், எப்படி கொடுக்கிறார்கள், யார் ஊடாக கொடுக்கிறார்கள், இவை அனைத்தும் வெளியே வர வேண்டிய கட்டாய சூழ்நிலை இருக்கிறது. தவிசாளரோ அல்லது பாராளுமன்ற உறுப்பினரோ அல்லது கிளிநொச்சி மாவட்ட அதிகாரியோ அல்லது கிளிநொச்சி ஜிஏஓ அல்லது ஒவ்வொரு கிராமங்களில் ஜிஎஸ்ஓ இதனை கண்டு நிச்சயமாக நடவடிக்கைகள் எடுப்பதற்கு யார் நடவடிக்கை எடுக்க வேண்டிய அதிகாரியோ அவருக்கு அழுத்தம் கொடுக்க வேண்டும் அல்லது கூட்டாக அழுத்தம் கொடுக்க வேண்டும். இல்லையில் Lanka4 ஊடகம் இப்படியான பட்டியலை தயாரித்து அதற்கானவர்களிடம் கொடுத்து Lanka4 ஊடகம் நிச்சயமாக இதை செய்யக்கூடியவர்கள் ஊடாக அவர்களுக்கு ஆதரவு செலுத்தி அந்த செய்ய வேண்டிய விடயங்களை அனுரா அரசு ஊடாக இதற்குரிய அதிகாரிகளூடாக அழுத்தம் கொடுத்து செய்வதற்கு ஆயத்தம் செய்திருக்கின்றோம். அதற்கு முதல் நீங்கள் வாக்கு பெற்றவர்கள், உங்களை ஆதரித்தவர்கள், தொடர்ந்தும் உங்களுக்கு அந்த ஆதரவு இருக்க வேண்டுமா? தொடர்ந்தும் அந்த வாக்குகள் உங்களுக்கு தேவையா? அல்லது முதலமைச்சர் தேர்தலிலே உங்களுக்கு வாக்குகள் விழ வேண்டுமா? உடனடியாக துரித கதியிலே இப்படியான விடயங்களில் தலைகாட்டி தலையிட்டு இதனை பொறுப்போடு செய்ய வேண்டும். மற்றும் பொதுவாக விழிப்புணர்வோடு நீங்கள் செய்கின்றீர்கள் என்று காட்டுவதற்காகவாவது பாராளுமன்றத்திலே இப்படியொரு பட்டியலை போட்டு அந்த பட்டியலை வாசிக்க வேண்டும். இல்லையேல் Lanka4 ஊடகம் ஒரு மாத தவணை கொடுத்திருக்கிறது கிளிநொச்சியிலே வென்ற தமிழரசு கட்சிக்கு. அந்த தமிழரசு கட்சி இதை கண்டுகொள்ளவில்லையா? நிச்சயமாக அர்ச்சுனாவிற்கு பிரத்யேகமாக அனுப்பப்பட்டு கிளிநொச்சி பிரச்சனையை பாராளுமன்றத்திலே அர்ச்சுனாவின் ஊடாக நாங்கள் பேசுவதற்கு முயற்சிப்போம். அது நிச்சயமாக அவர் அர்ச்சுனா பேசவில்லையாக இருந்தாலும் சிங்கள இஸ்லாமிய சகோதரர்களூடாகவாவது நாங்கள் பாராளுமன்றத்தில் இந்த கிளிநொச்சி பிரச்சனைகளை எடுத்து பேச வைப்போம். இதை நீங்கள் கண்டுகொண்டு நீங்கள் அதற்கு முதல் முந்தி மக்களுக்கான உதவியை, மக்களுக்கு தேவையான இந்த உதவியை செய்ய வேண்டும் என Lanka4 ஊடகம் கிளிநொச்சியில் பொறுப்பாக இருக்கின்ற பொறுப்பு அதிகாரிகளிடம் கேட்டுக்கொள்கிறது. நன்றி, வணக்கம். இலங்கையின் Lanka4 ஊடகம்.
சுவிட்சர்லாந்துல வீடு வாங்க போறீங்க, இல்ல ஆல்ரெடி உங்களுக்கு அங்க வீடு இருக்குன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். ஸோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. ஒரு மனிதனுக்கு வீடு அப்படிங்கிறது ரொம்பவே அத்தியாவசிய தேவை. அத்தியாவசிய தேவைகள்ல முக்கியமான பங்கு வகிக்கிறதே இந்த வீடு தான். ஸோ அப்படி வீடு வாங்குறது, விற்கிறது, இது சம்பந்தமா உங்களுக்கு இருக்கிற நிறைய ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் தர ஒரே இடம் தான் உங்கள் செல்வாசக். Your future our vision. இப்போ சுவிட்சர்லாந்துல வீட்டோட வட்டி விகிதத்துல வந்து நல்ல மாற்றம் வந்திருக்கு, நிறைய குறைஞ்சிருக்கு. ஸோ நீங்க ஏதாவது அக்ரிமெண்ட் போட்டு வச்சிருக்கீங்கன்னா இப்பவே அதை ரெனியூவல் பண்ணி மாத்தி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய ப்ராஃபிட்ஸ் இருக்கும். ஸோ இது சம்பந்தமா உங்களுக்கு ஏதாவது அப்டேட்ஸ் வேணும், இந்த மாற்றத்துல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னா மறக்காம ஸ்கிரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. சுவிட்சர்லாந்துல நீங்க வீடு வாங்கணும் இல்ல வீடு விற்கணும் அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு தேவைகள் இருந்தா மறக்காம எங்களை கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களோட எல்லா தேவைகளையும் உங்க ஃபேமிலியில ஒரு மெம்பரா இருந்து நாங்க பார்த்து பார்த்து பண்ணி கொடுப்போம். இது உங்கள் செல்வாசக்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு 0795146428. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka4 YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.